சாய்ராம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை. பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனை மிகவும் வலிமையானது. கஷ்டங்களில் இருந்து நம்மை விடுவிக்கக்கூடியது. எல்லா விதமான பிரச்சனைகளையும் அழிக்கக்கூடியது. நம்முடைய சமூகமும் உற்றாரும் சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் வாழ்வதற்காக இது உதவுகிறது. மற்றவர்கள் சந்தோஷமாக வாழ்வதற்காக நான் ஏன் இந்த கூட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நீங்கள் கேட்டால் நிச்சயமாக நீங்கள் செய்தே ஆக வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அனைவரும் கடவுளால் அனுப்பப்பட்ட பிள்ளைகள். இந்த குழந்தைகள் நிச்சயமாக ஏதாவது ஒரு வழியில் எல்லாவற்றிற்கும் உதவியாகவும் உபயோகரமாகவும் இருக்க வேண்டும். அந்த வழியில் நாம் சாய்பாபாவின் குழந்தைகள் அல்லது அடியவர்களின் பிரச்சனைகளை கேட்டு அவர்களிடம் கொண்டு செல்லும் போது சாயப்பா அதற்கு நிவர்த்தி தருவார். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனையை பார்ப்போம். முதலாவதாக ஹேமலதா. இவங்களோட பேரன் ஜஷ்வந்த். இவங்க வந்து ஒரு குட்டி குழந்தை தான். ஸ்கூல் வந்து போயிட்டுருக்கும்போது அடிபட்டுருச்சு. காலில் வந்து இருக்கிற எலும்பு வந்து உடஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அது லெக் ஃப்ராக்சராக மாறி இருக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து மாவு கட்டு போட்டிருக்கிறாங்க. ஒரு கொஞ்ச நாள் கழித்து பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் கொஞ்ச நாள் கழித்து அது ஹீல் ஆகலை, சரியாகலை அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதுக்கப்புறம் அதை வந்து ஓப்பன் பண்ணி ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எந்தவித ஆப்ரேஷனும் இல்லாமல் நிச்சயமாக அந்த குழந்தையோட அந்த எலும்பு சீக்கிரமாக கூடணும், எந்தவித பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அப்படி எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் சாயப்பா அதற்கான மிகப்பெரிய தீர்வை கொடுத்து அந்த குழந்தையோட உடம்புல ஒரு பிளேடோ கத்தியோ படாமல் இந்த ட்ரீட்மெண்ட் வந்து சீக்கிரமாக முடியணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். ஏன்னா அந்த குழந்தைக்கு சின்னதாக ஒரு ஊசி குத்துனா கூட தாங்க முடியாத ஒரு உடம்பு. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் இந்த வயசில் அந்த குழந்தைக்கு வேணான்ற மாதிரி நம்ம சாயப்பா கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுக்கலாம். அது மூலமாக எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதில் வந்துட்டு இருக்கவே கூடாது, எல்லாமே அதில் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக ஷீலா. இவங்களுக்கு வந்து ஏஜ் வந்து 60 ஆகுது. இவங்களுக்கு நிறைய ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து எந்த விதமான ஸ்கின் ப்ராப்ளமாக இருந்தாலும் சீக்கிரமாக ரெடி ஆகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். முடிஞ்ச வரை வந்து நம்ம எந்த மாதிரியான டாக்டர்ஸ் கிட்ட போனாலும் உங்கள் டேப்லெட் தான் கொடுப்பாங்க. ஆனால் டேப்லெட்டை தாண்டி அந்த ஸ்கின்னுக்கு தேவையானது கரெக்டான ஃபுட்டு மட்டும்தான். அந்த ஃபுட்டு நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டாலே நிச்சயமாக அந்த ஸ்கின் அதுக்கேற்ற மாதிரி மாறி நம்மளுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அதையும் தாண்டி சாயப்பா இந்த விஷயத்தில் முன்னாடியே உள்ளே இறங்கி அவங்களுக்கான ஸ்கின் ப்ராப்ளமாக தீர்த்து வைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக தேவி நடராஜன், இவங்களோட அத்தை விசாலம், இவங்களுக்கு வந்து ஃபீவர், உடம்பு நடுக்கம் இருக்குது. இந்த ஃபீவர் உடம்பு நடுக்கத்துலேருந்து சீக்கிரமாக அவங்க வெளியேறணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 10 மாதங்களுக்கு முன்பு 10 months before வந்து இவங்களுக்கு தைஸில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது தொடையில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. என்னென்னா எலும்பு வந்து உடஞ்சிருக்கு, லெக் ஃப்ராக்சர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் என்னென்னா இவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ வரைக்குமே அதுக்கான பெயின் வந்து இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 10 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே அந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஆப்ரேஷன் பண்ணாலுமே இன்னும் அந்த பெயின் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக எந்த ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலுமே ஒரு 3 மாதத்துலேயே அது வந்து சரியாகணும். அதுக்கு மேலே ஆகலை அப்படின்னா அது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஏன்னா வாழ்க்கையோட ஒன்றான ஒரு பகுதியாக அது மாறிடும் அந்த வலின்றது. அப்போ வலியை கடந்து போக ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடாது. இவங்களோட அந்த பிரச்சனையும் வலியும் ஃபீவரும் கோல்டும் எல்லாமே சரியாகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக இவங்களோட மகள் அருணாதேவி, இவங்க வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே ஸ்கூலுக்கு வந்து சைக்கிளில் தான் போயிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ லாஸ்ட் கொஞ்ச நாளாக இவங்களுக்கு வந்து காலில் வந்து நிறைய வலி இருக்குது அப்படின்னு சொல்லி சைக்கிளில் போகிறதில்ல, பைக்கில் தான் போயிட்டு விட்டுட்டு வந்துட்டுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு உடம்புல நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. உடம்புல எல்லா வலியுமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கை வலி, கால் வலி, இடுப்பு வலின்னு எல்லாமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு எந்த விதமான வலியும் இருக்கக்கூடாது. எந்த வலி இருந்ததுனாலுமே சாயப்பா அதை நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் வலி அதிகமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக படிப்பில் கவனம் செலுத்த முடியாது. அதனால் யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான உடல் வலியில் இந்த மாதிரியான பள்ளி மாணவர்களோ இல்லை கல்லூரி மாணவர்களுக்கோ இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த விதமான வலியை எல்லாத்தையுமே தூக்கி தூரம் எரிஞ்சிடணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட ப்ரேயர் வச்சுக்கலாம். நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் அவங்களுக்கு எல்லா வலியும் விட்டு போய் பள்ளியில் நிறையா கவனம் செலுத்தி அவங்களே வந்து போயிட்டு வர அளவுக்கு சாயப்பா அவங்களோட உடம்பை தேத்துவாங்கன்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. அடுத்ததான பொது பிரார்த்தனைகளை பார்த்துக்கலாம். இந்த மாதிரியான நேரக்கட்டத்தில் நிறைய இடத்துல வந்துட்டு கிளைமேட் சேஞ்சிங் இருக்குது. இதனால வந்து நிறைய பேர்த்துக்கு ஃபீவர், கோல்டு, அதாவது ஜுரம் அடிக்கிறது, சளி பிடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயம் நிறைய இடத்துக்கு நிறைய பேர்த்துக்கு நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனையால் எத்தனை குழந்தைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்காகவும் இது ஒரு பொது ப்ரேயராக இருக்கும் நிச்சயமாக. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து இந்த மண்டேன்ற அந்த ஒரு விஷயத்தில் வந்து நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அந்த கமிட்மெண்ட்ஸ்க்கு தேவையான விஷயங்கள் இருந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. அந்த கமிட்மெண்ட்ஸ்க்கு தேவையான விஷயம் இல்லாமல் இருந்ததுன்னா அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். முக்கியமாக கடன் பெற்றவர்கள் இன்றைய நாளில் வந்து நிறைய பேர்த்துக்கு வாக்கு கொடுத்துருப்பாங்க, இந்த நாளில் நான் ஏதாவது ஒரு காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கான காசு அவங்கக்கிட்ட வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் காசே அவங்கக்கிட்ட இல்லாத போது இன்றைய நாளை எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லி இருப்பாங்க. நிச்சயமாக சாயப்பா அவங்களுக்கு ஏதாவது ஒரு மூலமாக அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அன்றாட உலகத்தில் யார் யாரெல்லாம் கடன் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே கூடிய விரைவில் ஒரு நிவர்த்தி வந்து சாயப்பா கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நாளில் வந்து எத்தனையோ குழந்தைகளும் பெரியவர்களும் ஆதரவற்றவர்களும் நிறைய கஷ்டங்களாலையும் வலிகளாலையும் மனவலிகளாலும் வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு பொது பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருக்கணும். ஏன்னா யாராக இருந்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாங்கனாலும் அந்த கஷ்டத்துக்கு எல்லாமே மருந்து போடுற விதமாக சாயப்பா அவங்கள நேரில் சென்று அரவணைத்து கொள்ள வேண்டும். யாருக்குமே யாருமே இல்லைன்ற அந்த ஒரு சூழ்நிலை வரும்போது நிச்சயமாக சாயப்பா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆறுதல் கொடுத்து அவங்களோட வாழ்க்கையில் ஒரு உத்வேகத்தை கொடுத்து அடுத்தடுத்த படிக்க அவங்கள வந்து நகர்த்தணும். எத்தனையோ பெரியவங்க வந்து மூச்சு விட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்காகவும் இந்த ஒரு பொது பிரார்த்தனை வைக்கிறோம். யார் யாரெல்லாம் மூச்சு விடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே சுவாசத்தில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப நிம்மதியாக மூச்சு விட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். யார் யாருக்கு என்னென்ன தேவை இருக்கோ அந்தந்த தேவைகளை எல்லாமே சாயப்பா கொடுக்கணும்னு சொல்லி, அதுவும் நியாயமான வழியில் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இன்றைய நாளில் பிறந்த அத்தனை குழந்தைகளுக்கும் ஒரு பெரிய விஷஸ். நிச்சயமாக இவங்க எல்லாருமே சமூகம் போற்றக்கூடிய ஒரு சிறந்த பிள்ளையாக வளருவதற்கான வாழ்த்துக்கள் இவங்க எல்லாருக்குமே. இன்றைய நாளில் யார் யாரெல்லாம் பிறந்த நாள் கல்யாண நாள் கொண்டாடுகிறாங்களோ, யார் யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே சாயப்பாவோட விஷஸ் நிச்சயமாக இருக்கும். எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் இன்றைய நாள் முதல் தகர்த்து எறியப்பட்டு சாயப்பாவுடைய தர்பாரில் அவர்களை சேர்க்கப்பட்டு நிச்சயமாக அவங்களுடைய வாழ்வு அவருடைய லட்சியத்தை வந்து அடையிறதுக்கு சாயப்பா ஹெல்ப் பண்ணுவாங்கன்றதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளுக்கான பொது பிரார்த்தனை முடிந்தது. இந்த பதிவை கேட்டிருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுடைய கஷ்டங்களும் தீர்த்தருள வேண்டும் என்று சாயப்பாவிடம் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் முதல் 12 மணிக்குள்ள sai 365 ஒரு போஸ்ட் வரும், ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் வரும். அதில் வந்து உங்களோட பிரார்த்தனையை வந்து வைக்கவும்னு சொல்லி அதுக்கு கீழே நீங்கள் கமெண்ட்ஸ் போடலாம். இந்த வீடியோக்கு கீழவும் கமெண்ட்ஸ் போடலாம், உங்களோட ப்ரேயர்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் பர்சனலாக ப்ரேயர்ஸ் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே நான் சொல்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட வாய்ஸ் மெசேஜோ அல்லது மெசேஜோ நீங்கள் சொல்லலாம். நம்ம அது இந்த கூட்டு பிரார்த்தனையில் சேர்த்து எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணலாம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் மட்டும் அல்லாமல் யாராக இருந்தாலும், உதாரணத்திற்கு நீங்கள் ரோட்டில் வந்து ஒருத்தங்களை பாவப்பட்டு பார்த்தீங்கன்னா கூட அவங்களுக்காக கூட இந்த கூட்டு பிரார்த்தனை வைக்கலாம். ஏன்னா உலகத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது. நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் சொல்கிறதுக்கு கண்டிப்பாக முடியாது. ஏன்னா யார் யாருக்கு எந்தெந்த விதமான பிரச்சனை இருக்குன்றது தெரியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் கூட்டு பிரார்த்தனை வைக்கும்போது தான் ஒவ்வொரு கூட்டு பிரார்த்தனையும் பொது பிரார்த்தனையாக மாற்றி நம் அனைவருக்கும் நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனை செய்ய முடியும். அதனால் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கூட்டு பிரார்த்தனை வைக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் இன்னையிலேருந்து கண்டிப்பாக போஸ்ட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் யாராவது பர்சனலாக சொல்லணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் சொல்லலாம். வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 8122000332.
அப்படின்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.